Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று பயிற்சி ஒன்றில் ரெண்டுக்குரிய கணக்குகளில் மூன்று மற்றும் நான்காவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்று மற்றும் இரண்டாவது கணக்கு இருக்கக்கூடிய வீடியோ நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். எட்டாம் வகுப்பு கணக்கு மட்டுமல்லாமல் இங்கிலீஷ் கிராமர் மற்றும் சயின்ஸ் பாடங்களுக்கான வீடியோஸ் நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் எளிமையான முறையில் டீச் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிறோம். அதை பார்த்து எ எளிமையாக கற்றுக்குங்க. இப்போ மூன்றாவது கணக்கு கூடுதலை காண்கன்னு சொல்லி நாலு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன ஐடியா வச்சுட்டு போகணும்? அந்த கூடுதல் போகும்போது ஃபஸ்ட்டு கணக்கை எழுதிக்கணும், பகுதியை பார்க்கணும். பகுதி ஒரே பகுதியாக இருந்தால் நம்ம அப்படியே தொகுதியை கூட்டி போட்டுடலாம். பகுதி மாறுபட்டதாக இருந்தால் மீச்சியமாக கண்டுபிடிச்சி தான் நம்ம கூட்டணும் அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் வச்சுக்கிட்டு மனசில் வச்சுட்டு நம்ம கணக்குக்குள்ளே போகலாம். எஸ் சில்ட்ரன், உங்களை ஃபஸ்ட்டு கணக்கு ஏழு பை அஞ்சு கூட்டல் மூணு பை அஞ்சு பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருக்கனால பகுதி காமனாக எடுத்துக்கிறோம். ஏழை மூணையும் கூட்டினா பத்து, பத்து பை அஞ்சு போடுறோம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து அடிச்சு போட்டால் ரெண்டு. ரெண்டாவது ஏழு பை அஞ்சு கூட்டல் அஞ்சு பை ஏழுன்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. பகுதி எப்படி இருக்குது? மாறுபட்டு இருக்குது. உங்களுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையான ஒரு மெத்தட் சொல்கிறேன். இது ரெண்டுமே பகா எண்களாக இருக்கும் பொழுது இரண்டு பகா எண்களினுடைய மீச்சியமா அப்படிங்கிறது அவற்றினுடைய பெருக்களுக்கு சமம், பெருக்கு தொகைக்கு சமமாக இருக்கும். அப்போ அஞ்சுக்கு ஏழுக்கு மீச்சியமான ஐ ஏழு முப்பத்தஞ்சு போடலாம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். நீங்கள் உங்களுடைய நோட்டில் உங்கள் டீச்சர் வந்து மீச்சியமா சைடில் போட்டுவான்னு சொன்னாங்கன்னா இப்போ அஞ்சுக்கு ஏழுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கும் பொழுது நம்ம மீச்சியமான ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுப்போம், மூணால் வகுப்போம், அப்புறம் அஞ்சால் வகுப்போம். இது ரெண்டாலே வகுக்காது, மூணாலே வகுக்காது, அஞ்சால் வகுக்கு. அஞ்சால் வகுக்கும் போது ஓரஞ்சு அஞ்சு ஏழு வகுக்காது அப்படி போட்டுறோம். அடுத்து ஏழால் வகுக்கிற ஓரு ஒன்று அப்படி போட்டுறோம், ஒன் ஓரேழு ஏழு. அப்போ மீச்சியமான்னு சொல்லும்போது அஞ்சு பெருக்கல் ஏழு எவ்வளோ வந்துடுது உங்களுக்கு? முப்பத்தி அஞ்சு வந்துடுது. அதனால நான் முப்பத்தஞ்சு பொதுவாக எடுத்துட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்? இதை வந்து பகுதியோட கம்பேர் பண்ணணும். முப்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு இருக்குது. அப்போ பகுதி ஏழு மடங்கு பெருசானதுனால தொகுதியையும் ஏழால் பெருக்குனா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது கூட்டலுக்கு கூட்டல். முப்பத்தஞ்சு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது. ஏழு எத்தனை மடங்காக இருக்குது? அஞ்சு மடங்காகி ஐ ஏழு முப்பத்தஞ்சுன்னு ஆனதுனால இது அஞ்சால் பெருக்குனா ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ நாற்பத்தொம்போது இருபத்தஞ்சு கூட்டினா எழுபத்தி நாலு பை இந்த பகுதியை அப்படியே போட்டுக்கிறோம். பகுதியை காமனான பகுதியை அப்படியே போட்டுக்கிறோம். நம்ம வந்து அதை வந்து சுருக்க முடியாது, அதனால நம்ம அப்படியே அதை போட்டுக்கிறோம். ரைட் சில்ட்ரன், உங்களுடைய மூன்றாவது கணக்கு ஆறு பை அஞ்சு கூட்டல் மைனஸ் பதினாலு பை பதினஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் அதே மாதிரி பகுதி வந்து மாறுபட்டு இருக்கிறது. இன்னொரு எப்படி ரெண்டு பகா எண்களினுடைய மீச்சியமாக வந்து அவற்றினுடைய பெருக்குத்தொகைன்னு சொன்னலாமா, அதே மாதிரிக்கு இது என்னன்னா ஒரு ரெண்டு எண், ஒரு பெரிய எண் ஒரு சிறிய எண் கொடுத்துருக்காங்கன்னா இந்த சிறிய எண் வந்து பெரிய எண்ணினுடைய பெரிய எண்ணில் அடங்குது, சிறிய எண்ணினுடைய மடங்கு தான். அப்போ மூவஞ்சு பாஞ்சுன்னு வருதா, ஒரு பஞ்சு பதினஞ்சுன்னு வருதா? அப்போ அஞ்சுக்கு பதினஞ்சுக்கு மீச்சியமாக நீங்கள் பதினஞ்சவே எடுத்துக்கலாம். இல்லை நீ போடணும்னு சொல்லும்போது அஞ்சுக்கு பதினஞ்சுக்கு எடுக்கும்போது இது ரெண்டுமே ஒற்றை எண்கள், இரண்டால் வகுக்காது, மூணால் வகுத்தா அஞ்சு வகுக்காது அப்படி போட்டுக்கிறோம். பதினஞ்சில் ஐ மூணு பாஞ்சு, இது ரெண்டுமே மூணால் வகுக்காது. அடுத்து அஞ்சாலதை வகுக்கு ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு. அப்போ நம்ம மீச்சியமாக போடும் பொழுது சைடில் இருக்கிற மூணை அஞ்சையும் பெருக்கணும்னா எவ்வளோ வந்துடுது? பதினஞ்சு. அப்போ பதினஞ்சை மீச்சியமாகவே எடுத்துட்டேன். மூவஞ்சு பாஞ்சா, அப்போ இதை மூணால் பெருக்கணும் மூவாறு பதினெட்டு. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட்டு, மைனஸுக்கு மைனஸ். இது வரைக்கும் நீ கரெக்டாக போட்டுறணும்.
அடுத்து பதினஞ்சு, இங்கே பதினஞ்சு இருக்கனால நம்ம பகுதியை தொகுதியை என்ன பண்ணிடுறோம், அப்படியே போட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, அப்போ மேலே ஒன்றால் இருக்குன்னா ஒரு பதினாலு பதினாலு. இப்போது இந்த இந்த ப்ராக்கெட்னா பெருக்கல் அர்த்தம். ப்ளஸ்ஸே மைனஸையும் இருக்குன்னா மைனஸ் வரும். பதினெட்டு அப்படியே போட்டுக்கோங்க. ப்ளஸ் பக்கத்தில் குறிகள் இருந்தால் பெருக்கலாம். அப்போ ப்ளஸ்ஸே மைனஸையும் பெருக்குன்னா மைனஸு பதினாலு. அப்போ பதினெட்டில் பதினாலு போச்சுன்னா எவ்வளவு, நாலு. பகுதி எத்தனை, பதினஞ்சு. அப்படியே நம்ம போட்டுக்கிறோம். அண்ட் ஃபோர்த் கொஸ்டின் கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கலப்பு பின்னம்னா நம்ம முதல்ல அதை வந்து தகா பின்னமாக மாற்றிட்டு அப்புறம் தான் நம்ம மீச்சியமாக கண்டுபிடிக்கணும். தகா பின்னமாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பகுதியையும் அந்த முழு எண்ணையும் பெருக்கி தொகுதியை வச்சு கூட்டணும். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ம ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு மைனஸை போட்டுக்கோங்க. அப்புறம் நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு பை மூணு கூட்டலுக்கு கூட்டல் பன்னெண்டேழு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு அஞ்சு எண்பத்தி ஒம்பது பை பன்னிரெண்டு. ரைட்டாம்மா? இங்கே என்ன பண்ணலாம்னா மூணு பன்னெண்டில் அடங்குமா, நான் மூணு பன்னெண்டுன்னு அடங்கு, பன்னெண்டு பன்னெண்டில் அடங்கு. அப்போ நம்ம பன்னிரெண்டவே போட்டுக்கலாம். அப்போ நம்ம கண்டுபிடிச்சி பார்க்குறோம்னா மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும் போடும்பொழுது பன்னிரெண்டு இரட்டை எண்கள்னால ரெண்டால் வகுக்கு, இது வகுக்காதனால அப்படியே போட்டுக்கலாம். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மறுபடி ரெண்டால் வகுத்தா இது வட வகுக்காது. இதில் மூவி ரெண்டு ஆறு, ரெண்டுமே மூணாக இருக்கிறதுனால மூணால் வகுத்தோம்னா ஒன்று ஒன்று ஆயிடுது. அப்போ மீச்சியமாக வேணும்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு, இரண்டு நாலு நா மூணு பன்னெண்டு வருது. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் நீங்கள் கிளாஸில் போடும் பொழுது சைடில் மீச்சியமாக போட்டு காமிக்கணும். எக்ஸாம்லேயுமே அதுக்கு ஒரு ஸ்டெப் மார்க் இருக்குன்னா நம்ம போடுறோம். நீங்கள் பெரிய பசங்களாயிரீங்க, ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, ஒன் மார்க் கொஸ்டினில் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த மீச்சியமாக கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதில் சொன்ன மாதிரி இரண்டு பகா எண்களின் மீச்சியமாக அவற்றின் பெருக்கு தொகைக்கு சமம். அப்போ இந்த எண் இதனுடைய மடங்காக இருக்கிறது, ரைட்டு. அப்போ நம்ம பெருசாகவே போட்டுக்கலாம். மூன்று வந்து பன்னெண்டில் இருக்குது, அதனால் என்ன மூன்றின் மடங்குகளில் தான் பன்னெண்டு வருது, அதனால் நம்ம பன்னிரெண்டு போட்டுக்கலாம்னு அந்த சிம்பிளான கான்செப்டெல்லாம் உள்வாங்கிட்டு நம்ம கணக்கு போட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு டைம் மிச்சமாகும். அப்போ நம்ம மீச்சியமாக ஃபைனலாக எத்தனை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், பன்னிரெண்டு. ரைட்டாம்மா? இந்த மைனஸுக்கு மைனஸை போட்டிருப்பா ஃபஸ்ட்டு. மூணு பன்னெண்டில் எத்தனை மூணு இருக்குது, நான் மூணு பன்னெண்டு. அப்போ பகுதி வந்து நாலு மடங்கு பெருசாக இருக்குது. அப்போ தொகுதியை நாலாக இருக்குன்னா பதினாலுனாங்க ஐம்பத்தாறு, ப்ளஸ்க்கு ப்ளஸ்ஸு, பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்கனால எண்பத்தொம்போதுக்கு எண்பத்தொம்போது அப்படியே போட்டாச்சு. அடுத்து மைனஸ் ஐம்பத்தாறு ப்ளஸ் எண்பத்தொம்போது மாறுபட்ட குறிகள் என்ன பண்ணுவோம், பெரிய எண்ணிலேருந்து பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சிடறோம். கழிச்சிட்டு குறி என்னது, பெரிய எண்ணோட குறி ப்ளஸ், முன்னாடி நம்ம ப்ளஸ்னா ப்ளஸ் போட மாட்டோம், இடையில தான் போடுவோம், முன்னாடி போட மாட்டோம். அப்போ முப்பத்தி மூணு பை பன்னிரெண்டு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து சுருக்கிறோமா, பதினோரு மூணு முப்பத்தி மூணு நான் மூணு பன்னெண்டுன்னு சுருக்கிறோம். நீங்கள் இதோட வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். உங்களோட புக்கில் வந்து சில கணக்குகள் இதோட நிறுத்திக்க, சில கணக்குகள்ல வந்து கலப்பு நம்ம மாற்றிருக்காங்க. ரைட்டாம்மா? இப்போ பதினொன்றில் ரெண்டு நாள் இருக்கா, ரெண்டு நாள் எட்டு, மிச்சம் ஒரு மூணு பை இந்த நாலு போட்டுடுறோம். ரைட் சில்ட்ரன்? நாலாவது கணக்கு பார்க்கலாமா? இதிலிருந்து இதை கழிக்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அந்த நம்பர் எழுதி இந்த நம்பர் எழுதி கழிக்கணும், சென்டரில் மைனஸ் போடு. இனி என்ன பண்ணணும், பதினொன்றுக்கு நாற்பத்தி நாலுக்கு மீச்சியமா அதே மாதிரி தான் நாற்பத்தி நாலு ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலுலையும் அடங்கும், நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலுலையும் அடங்கும். அப்போ நாற்பத்தி நாலவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், மீச்சியமாவாக வச்சுக்கலாம். ஆனால் போடலான்னு சொல்லும்போது ஒற்றை எண் வகுக்காது. ஆனால் இது வகுக்குமே, ரெண்டில் ஒன்று வகுத்தாலும் நம்ம வகுக்கணும், வகுக்கலைன்னா அந்த நம்பரை அப்படி இறக்கி வச்சிடணும். இதில் ஈரெண்டே நாலு ஈரெண்டே நாலு மறுபடியும் ரெண்டால் வகுக்கணும், வகுக்காதா இறக்கி வை. ஓர் ஒன் ஒன் ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு. இனி ரெண்டால் மூணால் அஞ்சால் ஏழால் எதால் வகுக்காது? எதால் தான் வகுக்கும்? பதினொன்றால் தான் வகுக்கும். ஓர் பதினொன்று பதினொன்று ஓர் பதினொன்று பதினொன்று. அப்போ மீச்சியமாக கண்டுபிடிக்கும் போது தான் ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் பதினொன்று இரண்டு நாலு நாலு பதினொன்று எவ்வளோ வருது? நாற்பத்தி நாலு. இந்த மீச்சிமாவெல்லாம் உங்கள் நோட்டில் சைடில் போட்டு வச்சுக்கோங்க. ரைட்டுமா? நாற்பத்தி நாலு எடுத்துட்டோமாம்மா? இந்த மைனஸ் மைனஸ் போட்டுக்கணுமா? நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு நாலு மடங்கு ஆயிருக்குது. அப்போ மேலே நாலால் பெருக்குன்னா நாலு பதினேழு அறுபத்தெட்டு. மைனஸுக்கு மைனஸு, ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட்டு, இந்த மைனஸுக்கு மைனஸு, நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலு அப்படி இருக்கனால எட்டுக்கு எட்டு அப்படி போட்டுறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் பக்கத்தில் குறிகள் இருந்துச்சுன்னா ரெண்டு குறிகள் ஒன்றா கொண்டு வருவோம். மைனஸ் அறுபத்தெட்டு அப்படியே மாறாமல் கவனமாக எடுத்து மைனஸ் அறுபத்தெட்டாவே எழுதிருங்க. இங்கே மைனஸையும் மைனஸையும் இருக்குன்னா என்ன ஆயிடுது? ப்ளஸ்ஸு எட்டு போட்டுக்குங்க, பை நாற்பத்தி நாலு போட்டுக்குங்க. இப்போ இதில் என்னென்னடா இந்த முழுக்களினுடைய கூட்டல் பெருக்கல் வகுத்தல் விதிகள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுட்டு வந்தால் தான் இந்த கணக்கு புரியும். இல்லைன்னா நீ இவங்க பாட்டுக்கு என்னமோ பெருக்கிறாங்க, பெருக்கலாக ப்ராக்கெட்டுங்கிறாங்க, பெருக்கிறாங்க, மிச்சமங்கிறாங்க, பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருங்கிறாங்க. இந்த பேசிக் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆறாம் வகுப்புலேயே இருக்குது. நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் முழுக்களின் கூட்டல் பெருக்கல் வகுத்தல் கழித்தல் விதிகள்னு சொல்லியே ஒரு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது மெதுவாக நடத்தி இப்படி இருந்தால் இப்படி பண்ணணும், இப்படி இருந்தால் இப்படி மாற்றி போடணும், மீச்சியமாக கண்டுபிடிக்கணும், இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு பாருங்கள் சில்ட்ரன், ஈஸியாக இருக்கும். ரைட்டு. அடுத்து மைனஸ் அறுபத்தெட்டு ப்ளஸ் எட்டு மாறுபட்ட குறி. என்னடா பண்ணுவோம்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன எண்ணை கழிப்போம். அறுபத்தெட்டில் எட்டு போனால் அறுபது. கழிச்சிட்டு என்ன பண்ணுவோம்? பெரிய எண்ணோட குறியை போடுவோம். அப்போ மைனஸ் இந்த நாற்பத்தி நாலு. இது ரெண்டுமே நாலினுடைய மடங்குகளாக இருக்கிறனால நாலு அளவுக்கு மைனஸ்க்கு மைனஸ் போட்டு பாஞ்சு நான்கு அறுபது, பதினோரு நான்கு நாற்பத்தி நாலு. சப்போஸ் இது மைனஸ் நாற்பத்தி நாலுலேருந்து நம்ம மைனஸ் மைனஸ் அடிச்சு விட்டு போட்டு போயிருக்கலாம். இதோட நிறுத்திக்கலாம். இல்லைன்னா கலப்பு பின்னமாக மாற்றணும்னா மைனஸ்க்கு மைனஸ் போட்டுட்டு பதினஞ்சில் ஒரு பதினொன்று பதினொன்று இருக்குது, மீதி எத்தனை இருக்கும்? நாலு இருக்குமா? நாலு பை பதினொன்றுன்னு சொல்லி போட்டுடலாம். Thank you.